நமது ACM church YouTube சேனலில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு காஸ்பல் ரீல்ஸ் போட்டி நடைபெற உள்ளதால் இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நவம்பர் 1இலிருந்து நவம்பர் 30 வரையில் உங்களுடைய வீடியோக்களை கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கலாம். 8012735107 என்ற எண்ணிற்கு உங்களுடைய வீடியோக்களை அனுப்பி வைக்கலாம். உங்களுடைய வீடியோக்கள் யூடியூப் ஷார்ட்ஸ் வடிவில் இருக்க வேண்டும் மற்றும் ஒரு நிமிடத்திற்கு உள்ளாக இருக்க வேண்டும். உங்களுடைய வீடியோ அமைப்புகள் குறுநாடகமாகவோ மீம்ஸ்களாகவோ கதை வடிவுகளாகவோ இருக்கலாம். பரிசு தொகை: முதலாம் பரிசு ரூபாய் 2000, இரண்டாம் பரிசு ரூபாய் 1000, மூன்றாம் பரிசு 750 மற்றும் அதிக பார்வை கொண்ட இரண்டு வீடியோக்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும். போட்டியின் முடிவு டிசம்பர் 2வது வாரத்தில் அறிவிக்கப்படும். சேனல் மற்றும் நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. போட்டியின் விதிமுறைகள்: நவம்பர் 30 இரவு 12 மணிக்கு மேல் அனுப்பும் வீடியோக்கள் ஏற்கப்பட மாட்டாது. பாடல் மற்றும் நடனங்கள் ஏற்கப்பட மாட்டாது. வீடியோக்கள் முந்தைய போட்டிகள் மற்றும் முந்தைய பதிவிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. மொழி தடையில்லை, வயது தடையில்லை. தனி நபராகவோ குழுக்களாகவோ பங்கேற்கலாம். வீடியோ தரப்பட்ட தலைப்பிற்கு ஏற்ப தகுதியாக இருக்க வேண்டும்.
போட்டியின் தலைப்பு உண்மையான கிறிஸ்மஸ்.